Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை யோபு 5வது அதிகாரம் 24வது வசனம். உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்கிறவர்களே, உங்களோட தான் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்க வாழ்ற உங்க வீட்டுல கண்ணீர், ஒரே சண்டை, பிரிவு, சமாதானம் இல்லாத நிலைமை, சந்தோஷம் இல்லாத ஒரு சூழ்நிலை இப்படியே அமைந்து கொண்டு இருக்கிறதா? இதனால நீங்க கலங்கி கொண்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்து ஒரு ஆசீர்வாத வாழ்த்துதலை இந்த வார்த்தை நிமித்தமாய் கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய கூடாரம் சமாதானத்தோடு இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். ஆம், இயேசு உங்க வீட்டின் தலைவரா இருக்கும் பொழுது, இயேசுவை நீங்க ஆராதிக்கும் பொழுது, இயேசுவை நீங்க தொழுது கொள்ளும் பொழுது, உங்க வீட்டுல எப்பொழுதுமே சந்தோஷமும் சமாதானமும் நிலைத்து இருக்கும். உங்க வீட்டுல ஒரு குறைவே நீங்க காண முடியாது. அந்த அளவிற்கு உங்க வீட்டுல உள்ளவர்களை கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அருமையாய் வழி நடத்துவார். God bless you all.